திருவடிகளே போற்றி போற்றி. நண்பர்களே, அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசனுடைய 64 திருவடிவங்களை பற்றி பார்த்து வரோம். இன்றைக்கி நம்ம ஈசனுடைய 10வது முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 10வது முகத்தை பார்க்க முன்னாடி ஒரு சிறு கதை. நான்முகனுடைய புதல்வன் தக்கன். இந்த தக்கனுக்கு 27 புதல்விகள். இந்த 27 புதல்விகளும் இன்றைய காலகட்டத்தில் 27 நட்சத்திரங்களாக நாம் சொல்கிறோம். இந்த 27 புதல்விகளையும் சந்திரதேவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாரு. ஆனால் அந்த சந்திரதேவன் என்ன பண்ணுறாரு, 27 புதல்விகளையும் ஒரே போல பாராம 2 பெண்கள் மேலே, அதாவது 2 நட்சத்திரங்கள் மேலே, ரோஹிணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரம் மேலே அளப்பெரிய காதல் கொண்டு மற்றவங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த இருவர் கூட மட்டுமே அதிக நேரம் அவங்க கூட அதிக நேரத்தை கழிக்கிறாரு. இந்த காரணம் இதை காணும்போது அந்த 27 பெண்களுடைய தந்தையாகிய தக்கனுக்கு மிகுதியான கோபம் வருது. கோவம் வந்து சந்திரனுக்கு ஒரு சாபத்தை போட்டுறாரு. 15 நாள் தேய்கிறதும் 15 நாள் வளர்றதுமா இருக்குது. அப்போ இந்த சாபத்தை பெற்றதுனால சந்திரன தேவனை யாரும் மதிக்கிறதும் இல்லை. சந்திரன் வந்து அழகனாக இருந்த சந்திரன் இப்படி ஒரு காலகட்டத்துக்கான அரணிலிட்டு தோய்வில் இருக்கும்போது ஈசனுக்கிட்ட போனால் தான் இதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு ஈசன்ட்ட வேண்டுறாரு. ஈசனை வேண்டும் போது ஈசனுக்கு காலடியில் வந்து விழுறாரு. ஈசனுக்கு காலடியில் விழும்போது ஈசன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய காலால் எடுத்து தன் தலையில் சொருகி வைக்கிறாரு. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, எத்தகைய பாவங்கள் செய்தாலும், எப்படிப்பட்ட பாவம் செய்தாலும் அவனை கட்டி அரவணைத்து தன் தலைமேல் வைத்து அழகு பார்ப்பவன். கற்றையஞ்சடைமிசை கவின்று பூத்ததே. கந்த புராணத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. திருமுறைகளில் பார்த்தீங்கன்னா பிறைசூடிய பெருமான தூவன் மதிசூடி புன்சடை கோணற் பிறையன் முதிரா மதிசூடி வானவன் பிறைமைந்தர் மதிஞ்சை சடைத்த ஈசன் பிறைபெற்ற சடையன்னல் அந்தி மதிசூடிய வெம்மான் அரவமும் மதியும் அழகர் அப்படின்னு திருஞான சம்பந்தர் திருமுறையில் பாடியிருக்காரு. அதே இது ஆழ்வார்கள் பாசுரங்களில் ஈசனை பற்றி பாடியிருப்பாங்க. அதில் குலசேகர ஆழ்வார் ஈசனை பிறையர் சடையானும், திருமாலிசையார் கீர் திங்கள் வைத்தவன் அப்படின்னு பாசுரத்தில் பாடியிருக்காரு. திருப்பாணாழ்வார் எப்படி பாடியிருப்பானா துண்ட வெண்பிறையா. மங்கை மன்னர் எப்படி பாடியிருப்பானா பிறை தங்கு சடையான். அதே இது பூதத்தாழ்வார் ஒற்றை பிறை இருந்த செஞ்சடையான். ஆழ்வார்களே மிக முக்கியமானவர் நம்மாழ்வார். நம்மாழ்வார் தான் ஆழ்வார்களின் தலைவர்னு சொல்லலாம். அந்த நம்மாழ்வார் எப்படி சொல்லியிருப்பானா ஒற்றை பிறை அணிந்தவன். கம்பருடைய ராமகாதையில், கம்பர் பாடக்கூடிய ராமகாதையில் எப்படி இருக்குன்னா பிறையணிந்த பெம்மான் திருவடிவனை தம் ராமகதையில் கம்பர் நிறைய இடத்துல சுட்டியிருப்பாரு. அபிர்மதி, இந்து, தவழ்மதி, திங்கள், துண்டமதி, முற்றாமதி, வெண்மதி இப்படிப்பட்ட சொற்களை எல்லாம் நிறைய இடங்கள்ல கம்பர் பயன்படுத்தியிருப்பார். முடி அணிமதி முழுமதி என்று இளமதி உண்மை புலப்படுத்த வெண்மதி பாதி முற்றாமதி எனும் தொடர்கள் அடிக்கடி பயன்படுத்தியிருப்பார். கம்பராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா தவள் மதி புனை அரண் திங்கள் மேவு சடை தேவன் அவிர்மதி அணிந்த தூயவன் சந்திரமௌலி வெண்மதி பாதியன் முற்றாமதியம் மிலைந்தான் திங்கள் சூடிய செல்வன் துண்டமதி வைத்தவன். இதெல்லாம் சந்திரசேகர வடிவத்தை குறிக்கக்கூடிய ராமகாதை தொடர்களாகும். இப்படி சந்திரசேகரை பற்றி உமையுடன் சந்திரசேகர் அப்படின்னா இந்த பிறைசூடிய பெருமானை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. பிறைசூடிய பெருமானை வில்லிபுத்தூரார் வில்லிபாரதத்திலையும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பார். பிறைமா மௌலி பரமன் சந்திரமௌலி, சந்திரமௌலி வார்த்தை வில்லிபுத்தூராரும் நிறைய இடங்களில் பயன்படுத்தியிருப்பார். அன்பர்களே, இது ஈசனுடைய 10வது முகமாகிய பிறைசூடிய பெம்மான். சுந்தரதேவர் தேவாரத்தில் குறிப்பிட்டிருப்பார். யாழை பளிந்தன்னை மொழி மங்கை ஒரு பங்கன் பேழை சடை முடி மேற்பிறை வைத்தான் இடம் பேணில் தாளை பொழிலுடே சென்று பூளை தலை நுழைத்து வாழை கனி கூளை குரங்குண்ணும் மறைக்காடே அப்படின்னு சுந்தரமூர்த்தி பாடியிருக்காரு. அன்பர்களே, பிறைசூடிய பெருமானை தரிசித்து, அதாவது மூன்றாம் பிறை சொல்கிறாங்க இல்லையா, மூன்றாம் பிறை தரிசிக்கணும்னு. மூன்றாம் பிறை அன்று ஈசன் இந்த உலகத்துக்கு அருள் கொடுப்பதா இருக்கு மும்மூர்த்தியாக சேர்ந்து. அந்த மூன்றாம் பிறை அன்று தான் இந்த சந்திரதேவனை ஈசன் தலையில் எடுத்து வைத்ததாக கூறப்படுகின்றது. மூன்றாம் முறைக்கும் ஈசனுடைய இந்த பிறைசூடிய பெருமான் வரலாறுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. மூன்றாம் முறையை தரிசித்து ஈசனையும் தரிசித்து வாழ்வில் வளம் பெறவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த கோவிந்த.